வணக்கம் நேயர்களே, நம்ம கூட பத்திரிகையாளர் பிரசாத் இருக்காங்க. வணக்கம் பிரசாத்.
வணக்கங்க.
இப்போ பேப்பர்ஸ்லாம் பார்க்கும்போது நிறைய இம்பார்ட்டன்ட் நியூஸ்லாம் இருக்குது. ஆனால் நேற்று முக்கியமாக Vijay வந்து முதல் பிரச்சார கூட்டத்தை Trichy யில் நடத்தியிருக்காரு.
ஆமாம்.
ஆனால் அந்த விஷயம் வந்து சில பேப்பர்ஸில் லாஸ்ட் பேஜில் தான் இருக்குது. மற்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு மெயினானதில் இருக்குது.
அப்படியா? எந்த பேப்பர் கையில் வச்சுருக்கீங்க?
தினமலர்.
தினமலர். ம். தினமலரில் கடைசி பேஜ்லையாவது விஜயோட பிரச்சாரத்தை போட்டாங்களேன்னு சந்தோஷப்படுங்க.
ஓ அப்படியா?
அந்த அந்த அளவிற்கு தான் நேற்றைய தினம் வந்து நடந்த மீட்டிங்கை மீடியாக்கள் கவர் பண்ணியிருக்காங்க.
ஆ ஓகே.
புதிய தலைமுறையோட செய்தி மட்டும் மக்கள்கிட்ட ரொம்ப எளிமையாக ரீச் ஆச்சு. அவருடைய பேச்சு எல்லாத்தையுமே அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அவர் எங்கெங்கே போகிறாரு அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணது புதிய தலைமுறை.
ஓ
பேப்பர்ஸ்லையும் இன்றைக்கி நிறையா இடங்கள்ல, அதுவும் குறிப்பாக வந்து டிஎம்கே சார்ந்த பேப்பர்ஸ்லாம் என்னென்னு உங்களுக்கு தெரியும். இப்போ தினகரன் அந்த மாதிரியான சில இங்கிலீஷ் பேப்பர்லையும் அதே மாதிரி தான். ஸோ நேஷ்னல் வைடாக வந்து Vijay வந்து பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணப்பட்டார். பட் தமிழ்நாட்டு மீடியாக்கள் சில இது வந்து நேற்று சன் டிவி கூட பார்த்தீங்கன்னா இளையராஜாவினுடைய இளையராஜாவுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க.
பாரத ரத்னா. ஆமாம் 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 ஆமாம்.
அது எல்லா செய்திகள்லையும் பெருசாக வந்தது. பட் விஜய்க்கு கூட்டின கூட்டத்தை பற்றி யாருமே பேசலை.
ஆனால் இது அவர் வந்து அந்த பிரச்சார கூட்டத்தில் இது தானாக சேர்ந்த கூட்டம், என்னோட அன்புக்கு வந்த கூட்டம் அப்படின்ட்டு ரொம்ப சென்டிமெண்டலாக அந்த கூட்டம் போச்சு.
ஆமாம், உண்மைதான். இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூடின கூட்டத்தை தான் வந்து இப்போ பார்க்க முடியுது. இடையில வந்து ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி ஆறு அதற்கு பிறகு வந்து அவர் பிரச்சார களத்தில் களமிறங்கி நீங்கள் மக்களை போய் சந்திக்க போனப்போல்லாம் நேரடியாக போய் நம்ம சில விஷயங்களை பார்த்த ரிப்போர்ட்டர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. அதில் நம்மளும் ஒருத்தவங்க. அப்போது Trichy யில் வந்து ஒரு மீட்டிங் அவர் போடுறாரு அப்படிங்கும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான ஒரு மையப்புள்ளி Trichy. இப்போ அந்த இடத்துல அவர் ஒரு பிரச்சாரத்தை வந்து தொடங்குறாரு அப்படிங்கும்போது ஸ்டாலின், உதயநிதி எல்லாமே வேறு ஒரு செய்தியை வந்து அந்த இடத்துல கொடுத்தோம் அப்படின்னா மக்கள் அதை நோக்கி ஓடிடுவாங்கன்னாங்க.
கண்டிப்பாக. ஆ
பார்த்தா விமான நிலையத்திலிருந்து அவர் Trichy யில இருந்து இப்போ பெரம்பலூரில் லாஸ்ட்டில் அந்த பிரச்சாரத்தை கேன்சல் பண்ணிட்டார். ஏன்னா நள்ளிரவை தாண்டிடுச்சு.
ம் ஆமாம்
ஆனால் Trichy யிலையும் சரி அரியலூர்லேயும் சரி அவருக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ். நீங்கள் சொன்ன மாதிரி தான் பேப்பரில் சில பேப்பரில் கூட தானாக சேர்ந்த கூட்டம்னு போட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போது மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வந்து ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் சேர்ந்துருக்கு. குவார்ட்டருக்கோ கோழி பிரியாணிக்கோ ஆசைப்பட்டு கூடின கூட்டம் மாதிரி இது தெரியல.
தெரியல.
இதிலிருந்தே வந்து ஆளுங்கட்சிக்கும் சரி இன்றைக்கி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கும் வயிற்றுல புளியை கரைச்ச மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய சமீபத்திய பிரச்சாரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணுறாரு, ரொம்ப பெரிய அளவில் கொந்தளிச்சு பிரச்சாரம் பண்ணுறாரு. ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து உள்ளே விட்டுறாங்க, டிஎம்கே என் பிரச்சாரத்தப்போ வந்து ஆம்புலன்ஸை உள்ளே விட்டுறாங்க, அதை தடுக்கவும் முடியல எங்களால் எங்களால் அந்த நேரத்தில் பிரச்சாரமும் பண்ண முடியலன்றார்.
ம்
கூடினது பத்து பேர் எடப்பாடிக்கு. ஆனால் அவர் அதை பெருசுபடுத்துகிறார்.
பட் Vijay அப்படி கிடையாது. சும்மா ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னாங்க. அவர் வண்டியில் போகிறதே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ரோட் ஷோவாக மாற்றிட்டாங்க.
மாத்திட்டாங்க.
பேரிகார்டு போட்டிருக்காங்க, பேரிகார்டை தாண்டி குதித்து மக்கள் வர்றாங்க. இது வெறுமனே சும்மா வந்து நம்ம நேபாளத்தில் நடந்துச்சுல இப்போ ஜென்கிட்ஸ் நடத்தின போராட்டம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விமர்சிக்கிறாங்க.
ம் ம் ம்
ஒரு பத்திரிகையாளனா என்னால் அப்படி பார்க்க முடியல. ஏன்னா ஜெயலலிதா அவருடைய பிரச்சாரத்தை பார்த்துருக்கோம். கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு துண்டுச்சீட்டு வச்சுட்டு அவ்வளோ தூரம் ஸ்பெஷலாக பேசினா கூட அவர் ஒரு துண்டுச்சீட்டு வச்சுட்டு வந்து மக்களை நோக்கி வந்து உறவுகளே அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது மக்கள் பெரிய அளவில் ஒரு தன்னெழுச்சியாக ஒரு கூட்டம் வரும்.
ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு மாசான தமிழ்நாட்டு மக்கள் நேசித்த அந்த ஹீரோஸ்லாம் இப்போ காணாமல் போயிட்டாங்க. ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா, எம்ஜிஆர். எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் டிஎம்கே ஆட்சியே பிடிக்க முடியல.
ம்
அப்படிப்பட்ட ஒரு கலை நட்சத்திரமாக இப்போ Vijay வந்திருக்காரு அப்படின்னு மக்களால் சொல்லப்படுது.
ம்
அதுக்கு சாட்சி தான் நீங்கள் சொன்ன வார்த்தை, தானாக சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிறது.
கூட்டம் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று, பேப்பர்ஸில் வந்துட்டு இன்னொரு ஒரு விஷயத்தையும் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, மைக்கு வேலை செய்யலை, மைக்கு வேலை செய்யலை. இது ஒரு சாதாரண விஷயம் தானே, ஆனால் அதையே ஹைலைட் பண்ணி போட்டிருக்காங்க. ரொம்ப அதை இது பண்ணியிருக்காங்கன்ற.
மை மைக்கு வேலை செய்யலை அப்படிங்கிறதுனால தான் அந்த Trichy யில் ஃபஸ்ட்டு மீட்டிங் அந்த கூட்டம் வந்து பாதியிலே நிப்பாட்டிட்டு கிளம்புனார்.
ம்
ஸோ மைக்கு இஷ்யூ அப்படிங்கிறது நாளை பின்ன ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா அதை சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அடுத்த மீட்டிங்லேயே அதை சரி பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக.
வயர்லெஸ் இஷ்யூ அந்த மாதிரியான ப்ராப்ளத்தெல்லாம் ஈஸியாக சார்ட் அவுட் பண்ண வேண்டியது.
ஆமாம். ம்
இப்போ மீடியாக்களுக்கு கரெக்டாக அந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஆனால் அதை வந்து ப்ரொபகண்டா பெரிய அளவில் பண்ணாங்க.
அதை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆமாம்,
அப்போது நீங்கள் எந்த விஷயத்தை பெருசுபடுத்தி காமிக்கிறீங்க விஜயினுடைய அந்த பிரச்சாரத்தில், எந்த விஷயத்தை டவுனாக்க பார்க்குறீங்க?
டவுன் ஆக்குறேன்.
Vijay பேசின ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது.
அதான்
டிஎம்கேவை பற்றி அப்படியே தோலை உரித்து தொங்க விட்டுறாரு. மொத்தமாக என்னமோ ஒரு ஐநூற்றி ஐந்து.
ஐநூற்றி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் எதுவுமே நிறைவேற்றல ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க.
அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க போனால் கல்வி கடனை பேசியிருக்காரு, விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடன் பற்றி பேசியிருக்காரு. இதெல்லாம் நீங்கள் ரத்து பண்ணுறேன்னு சொன்னீங்க, அதெல்லாம் ஏங்க செய்யலை அப்படின்னு.
ம்
இதே எடப்பாடியும் எத்தனையோ தடவை கேட்டிருக்காரு, ஆனால் அதெல்லாம் ரீச் ஆகலை.
ரீச் ஆகலை.
ரெண்டாவது, ஆட்டோக்காரங்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. தமிழ்நாட்டில் ஆட்டோ ஓட்டுநர்களை வச்சு தான் இங்கே மக்களுடைய பயணமே இருக்குது.
ம்
அப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள்லாம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, ஏன் செய்யலை?
சரி,
இப்போ ஜெயலலிதா சொன்ன மாதிரி தான், ஜெயலலிதா சொன்ன வார்த்தைகள் ஞாபகம் இருக்கா பிரச்சார காலத்தில்?
நீங்கள் செய்வீர,
நீங்கள் செய்வீர்களா, நீங்கள் செய்வீர்களா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த எலெக்ஷனில் பெருசாக ரெஸ்பான்ஸ் இருந்தது.
நல்லா ரீச் குடிச்சது.
ஆ செய்தீர்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியை பார்த்து ஒரு கேள்வி, ஓட்டு போடுவீங்களா அப்படிங்கிறத நீங்கள் செய்வீர்களா அப்படிங்கிற வார்த்தை. அதையே தான் நேற்று பிரச்சார மேடைகளில் Vijay பயன்படுத்தியிருந்தார். எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து பெரியார் வந்து திண்ணை பிரச்சாரங்கள் அதிகமாக நடத்துவார். அண்ணா அவர்களுடைய பேச்சில் வந்து ரொம்ப ஆளுமை திறன் இருக்கும். அண்ணா அவர்கள் வந்து சில ஒரு சில மேடைகள்லாம் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பிரச்சார களங்கள் இருக்கும். இப்போ கடைசியில் வந்து ஒரே இடத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் பேசினா கூட அது மக்கள்கிட்ட பெரிய ரீச் கொடுக்கும், பெரிய ரீச் கொடுக்கும் அண்ணாவோட ஸ்பீச்லாம். அந்த மாதிரி விஜயினுடைய ஸ்பீச்சுங்கிறது அந்த அளவுக்கு ரீச் இருக்குது மக்கள்கிட்ட. ஒரு வார்த்தை Trichy யில் மைக்கு சரியில்லைனாலும் ஒரு வார்த்தை பேசுகிறாரு, அது ஹெட்லைனாக மாறுது. அதே மாதிரி தான் அரியலூர்லையும் பேச கடைசியில் பெரம்பலூருக்கு மீட்டிங் வந்து பிளான் இருந்தது, நைட்டு வந்து அது பண்ண முடியாமல் அதை கேன்சல் பண்ணிட்டு போயார். இதே மாதிரி தான் ஒவ்வொரு வீக்கெண்டும் இருக்கும். ஒவ்வொரு வீக்கெண்டும் வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் மாதம் வரைக்குமே இவ்வளோ பெரிய பிரச்சார களத்தை அவர் ஏற்படுத்தி செய்யணும்னு நினைக்கிறார். ஒரு புறம் விஜயோட பாசிட்டிவ் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளனா நான் பார்க்குறது, அவருக்கு எந்த விதமான ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்குமே அவருடைய பர்சனல் லைஃப்பில் இது வரைக்கும் கிடையாது. அப்படி வந்து எந்த ஒரு பார்வையுமே இது வரைக்கும் பத்திரிகைகள் அவரை பற்றின நெகட்டிவ் விமர்சனங்களை கொடுத்தது கிடையாது. ஸோ அந்த இடம் தான் அவருடைய பெரிய ப்ளஸ். ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கம் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த விதத்தில் Vijay வந்து ஸ்கோர் பண்ணி நிற்கிறாரு.
அப்போது ஒரு கேள்வி, அப்போ இந்த வந்த கூட்டங்கள்லாம் ஓட்டா மாறுமா?
வந்த கூட்டங்கள் ஓட்டா மாறுமா அப்படின்னா இதை ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆறு மாத காலங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டயத்தில் இப்போ Vijay இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கார். நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள், பாஜகவில் இருந்து எதிர்கட்சிகள் எல்லாமே Vijay வந்து பனையூர்லேயே உட்காந்துருக்காரு, அவர் வீட்டை விட்டு வெளியில் முதல்ல வந்து பேச சொல்லுங்கள் மக்களை அப்படின்னு.
ம். ஆமாம்.
இப்போ வீட்டை விட்டு அவர் வெளியில் வந்துட்டார். வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டு அவர் பிரச்சார மேடைகளில் அவர் போலீஸார் அனுமதி கொடுக்க மறுத்தாங்க. Vijay மாஸ் ஹீரோ, அவர் பாருங்கள் இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னா எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, மக்கள் நடமாட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எலெக்ஷன் ஒன்று வருது அப்படின்னா போலீஸார் என்ன பண்ணணும், அவங்களுக்கு தேவையான ஏற்பாடை செஞ்சு கொடுக்கணும்.
ம்.
அது அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் ஒன்று.
ம்.
அதுக்காக நீங்கள் பிரச்சாரமே பண்ணக்கூடாதுன்னு எந்த அரசியல் கட்சிகளுக்கும் தடை விதிக்க முடியாது.
ஆமாம்.
இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டார், கூடுற கூட்டத்தை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. இது வெறுமனா வந்து டூ கே கிட்ஸ் மட்டுமே கூடின கூட்டம் மாதிரி தெரியல.
ம்.
விஜயை பார்க்கணுன்னு வந்து தாய்மார்கள் வர்றாங்க, பெத்த கை குழந்தையை தூக்கிட்டு வர்றாங்க, வயசான பாட்டி வர்றாங்க, நடுத்தர இளைஞர்கள் வர்றாங்க. வேலைக்கு போயிட்டு சாயங்கால நேரம் வந்து அவரை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணி பேட்டிகளில் பார்க்க முடிஞ்சது. இது எல்லாமே டிவி சேனலில் வரக்கூடிய பேட்டிகள் தான். அப்போ அண்ணனை பார்க்குறதுக்காக வந்துருங்க. நான் வந்து ஒரு சின்ன பிள்ளை சொல்லுது வந்துட்டு என்னோடய தாய் மாமாவை பார்க்க வந்திருக்கேன்.
ம்.
இதெல்லாம் போன மீட்டிங்கில் அவர் பேசினது. அப்போ Vijay வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு தாய் மாமானா நினைக்கிறாங்க, அண்ணனா ஏற்கனவே ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அப்போது பது ஒரு எட்டு வயசுலேருந்து பதினாறு வயசு வரைக்கும் இருந்த குழந்தைங்கள்லாம் இன்றைக்கி அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராக நிற்கிறாங்க. அப்போ இதை எந்த ஆங்கிளில் நம்ம பார்க்குறது? கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தை வந்து நம்ம ஓட் பேங்காக தான் பார்க்க முடியும்.
மாநாடு நடத்தும் போது கூடின கூட்டத்தை வேணால் அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணலாம். பட் பிரச்சார களத்தில் வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருக்கிறத ஒரு சாதாரண விஷயமா நம்மளால் எடுத்துக்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒவ்வொரு இப்போது தனியாக வந்து இப்போ எங்களோட எங்கள் சைடில் வந்து சில சர்வேஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து உளவுத்துறை சைட்லேருந்து போகும். அந்த மாதிரியான ரிப்போர்ட் வந்து டேரெக்டாக போயிடும். அப்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான போலீஸ் ஆஃபீஸர்ஸ் சில பேர் இருப்பாங்க, அவங்களும் சில பேர் மக்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. சத்தமே இல்லாமல் அன்யூனிஃபார்மில் நிறையா பேர் இருப்பாங்க. அவங்க மக்கள்கிட்ட அந்த இடத்துல கேள்விகள் கேட்டு அதையும் கொண்டு போய் கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட்டாக கொடுப்பாங்க.
ம்.
அந்த வகையில் நமக்கு தெரிஞ்ச சில சோர்ஸ் மூலிமா வந்து அங்கே நடந்தப்போ விசாரித்தது வரைக்கும் வந்து கண்டிப்பாக வந்து இது ஓட்டாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு அறுபது சதவீதத்துக்கு மேலே இருக்குங்கிறாங்க.
ஓ, சூப்பர். ஓகே, இப்போது நம்ம தேர்தல்னாலே வாக்குறுதிகள் தான். ஆனால் இவர் வந்து ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எது எதெல்லாம் சாத்தியமோ அதைத்தான் தேர்தல் வாக்குறுதியாக கொடுப்பேன் அப்படின்னு இருக்காரு.
ஆமாம்
இது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு.
ஆமாங்க, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீட் எக்ஸாமை நான் ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி தான் டிஎம்கே வந்து சொன்னாங்க. நீட் எக்ஸாமை ஒழிக்க முடியாது, நீட் எக்ஸாமை தடை பண்ண முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ பொய்யான வாக்குறுதியை வந்து மக்கள்கிட்ட கொடுக்குற மாதிரி வந்து இன்றைக்கி டிஎம்கேக்கு ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வந்துருச்சு. அவங்க நல்லது தான் நினைக்கிறாங்க, டிஎம்கே தப்பாக எதுவும் சொல்லலை. பட் செய்ய முடியாத விஷயத்தை அவங்க சொன்ன மாதிரி இப்போது கொண்டு போயிட்டார்.
ம்.
அந்த விஷயத்தை Vijay கரெக்டாக கேட்ச் பண்ணுறாரு. ஸோ அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, எதை செய்ய முடியுமோ அதைத்தான் நான் செய்வேன் அப்படிங்கிறாரு, அதைத்தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிறாரு.
செய்வேன்.
இப்போ வந்து எதிர்கட்சியை நீ விமர்சனம் பண்ணுற, அதோட நீ வந்து நிறுத்திப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக மாட்டேன். நான் தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று வெளியிடுவேன்ல, அதில் உங்களுக்கு என்ன தேவையோ, என்னால் என்ன செய்ய முடியுமோ, ஒரு ஸ்டேட் கவர்மெண்டால் என்ன செய்ய முடியுமோ அதை நிச்சயமாக சொல்லுவேன், அதைத்தான் நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறார்.
ம். அதைத்தான் நான் செய்வேன். கரெக்ட்.
இது ரொம்ப நேர்மையான ஒரு அணுகுமுறை,
ஒரு ஜென்யூனான ஒரு விஷயம். ரைட்.
அதுதான் முக்கியம்.
இன்னொன்று, திமுகவை தான் சாடி இருக்காருன்னு பார்த்தா நம்ம பாஜகவையும் சாடி இருக்காரு. கரெக்ட். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பாஜகவை லைட்டாக வந்து ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆக்சுவலி அவருக்கு இருக்கக்கூடிய கோபம் அப்படிங்கிறது, நீங்கள் பிரச்சார மேடைகளில் அவரும் ஒரு சாதாரண மனுஷன்தான், அவருக்கும் உள்ளூர வந்து கோபம் இருக்கும், தவம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போது நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவருக்கு நெருக்கடி கொடுக்குதா அப்படின்னு கேட்டால், இந்த பிரச்சார மேடைகளில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா Trichy யில் மைக்கு கட்டானது வேணால் எதேச்சையாக அவங்க சைடில் உள்ள மிஸ்டேக்குன்னு சொல்லலாம்.
ம்.
அரியலூருக்கு போகும்போது கரண்ட் கட் ஆகுது,
ஓ.
ஆம்புலன்ஸு கூட்டத்துக்குள்ளே ஓடுது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யார் செஞ்சுருப்பான்னு நினைக்கிறீங்க? சென்ட்ரலில் இருக்கக்கூடிய பாஜக செஞ்சுருக்குமா?
ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அந்த விஷயத்தை செய்கிறாங்க. அப்போது நீங்கள் ஒரு தனியாக ஒரு அரசியல் கட்சி மீட்டிங் நடத்தும் போது அந்த இடத்துல கரண்ட்டை கட் பண்ணாமல் இருக்கிறது மின்வாரியத்தினுடைய வேலை. நீங்கள் செந்தில் பாலாஜியினுடைய கோயம்புத்தூர் சைடில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னு தெரியும். அவர் ஒரு மீட்டிங் நடத்துகிறாருன்னா அதை ஒரு மாநாடு போல நடத்துவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் உதயநிதி ஸ்டாலின் கூட கடந்த எலெக்ஷன்லலாம் வந்து அவர் மாநாடு நட ஒரு சின்ன மீட்டிங் நடத்துகிறாருன்னா மாநாடு மாதிரி நடத்துவார் அப்படின்னு.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் கூட்டத்தை அவரால் கூட்ட முடியும் அப்படின்னு டிஎம்கே நம்புகிறாங்க.
கூட்ட முடியும். ம்.
அப்போது இங்கே என்ன சொல்ல வர்றாங்க டிஎம்கே செந்தில் பாலாஜியினுடைய மீட்டிங்கை பற்றி? ஒரு சின்ன மீட்டிங்னா கூட மாநாடு போல் நடத்துவார்னா அதுக்கேற்ற மாதிரி மக்கள் கூட்டத்தை அவர் கூட்டிகிட்டு வர்றாருன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ விஜய்க்கு வந்து என்ன ஆகுது, தானாக மக்கள் கூட்டம் வந்து சேர்ந்துருது.
தானா வந்த கூட்டம்.
அதை வெளியில் உலகத்துக்கு காட்டாமல் இருக்கிறதுக்கு கரண்ட்டை கட் பண்ணால் வெளி உலகத்துக்கு இது தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. பூனை கண்ணை மூடிருச்சுன்னா உலகம் இருட்டாயிடுச்சுன்னு சொல்கிற கதையாக டிஎம்கே நினைக்கிறது. இவ்வளோ வருஷம் அரசியல் நடத்தக்கூடிய டிஎம்கேக்கு இது ரொம்ப அழகான விஷயமா தெரியல. அவங்க டைரக்டாக மக்கள்கிட்ட ஒரு நல்ல விஷயத்த செய்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், ஆனால் அதை செய்ய மாட்றாங்க. ஏன் உதயநிதி ஸ்டாலின் தான் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு, பட் இவ்வளோ கூட்டம் கூடலை இல்லை.
வரலையே.
பட் விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டம் வந்து ஓட்டா மாறாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது இன்னமும் அப்படி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய அபத்தம்.
ம்.
இப்போ கூட டிஎம்கே விழிப்போடு செயல்பட வேண்டிய நாள் நெருங்கிருச்சு. இந்த மீட்டிங் வந்து நிச்சயமாக டிஎம்கேவுக்கும் ஏடிஎம்கேவுக்கும் பெரிய பயத்தை கொடுத்துருக்கும்.
கண்டிப்பா.
பாஜகவுக்கு ஒரு விதத்தில் வந்து இது அவங்க இது பாசிட்டிவாக தான் நினைப்பாங்க. அப்போ டிஎம்கேவோட ஓட்டு பிரியுது அப்படின்னா ஊர் ரெண்டு பட்டுச்சுன்னா
ம். கொண்டாட்டம் தான்.
யாருக்கு? கூத்தாடிக்கு கொண்டாட்டம். இந்த பாஜகங்கிற கூத்தாடிக்கு நிச்சயமாக அது கொண்டாட்டமாக தான் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து விஜயை இழுத்து போடுவதற்கான வேலையையும் அடுத்தவங்க செய்வாங்க. ஏன்னா அவங்க அவங்களோட பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமானது, உங்களுடைய கற்பனைக்கும் எட்டாவது Vijay பாஜகவோட பாலிடிக்ஸ்.
கேட்டு.
டிஎம்கேவோட பாலிடிக்ஸ் கூட ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஒன் டு ஒன் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் பாஜகவோட பாலிடிக்ஸ் அப்படி வராது, அப்படி சுற்றி வரும் அப்படி.
ம்.
ஸோ அதுதான் இந்த வித்தியாசம்.
விசிகா தலைவர் திருமாவளவன் கூட சொல்றாரு, விஜய்க்கு கணிசமா வாக்குகள் வரும் அப்படின்ட்டு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உண்மையிலேயே அண்ணனுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. ஏன்னா நிச்சயமாக வந்து கூட்டணிக்குள்ளே இருந்துட்டு விஜய் பற்றி பாசமாகவும் பேச முடியாது. Aadhavarjuna வும் அவரோட கேட்டகரியில இருந்தால் வெளியில் போயிருக்காங்க அவங்க கட்சியிலேருந்து. ஸோ திருமாவளவனுக்கு எப்பயுமே வந்து விஜய் மேலே ஒரு தனிப்பட்ட பாசம் இருக்குது. ஏன்னா ஷெட்யூல் கேஸ்ட் லிஸ்ட்டில் வந்து திருமாவளவன், விஜய் இவங்கெல்லாம் வந்து வளர்ந்தாங்கன்னா கூடவே இருக்கக்கூடிய ஒரு சகோதரன் வளரக்கூடிய பாணியில் தான் திருமாவளவன் அண்ணன் இதை பார்ப்பார். ஸோ அந்த வகையில் வந்து ஜோசப் விஜய் அப்படிங்கிற நபர் வளர்ந்தார் அப்படின்னா திருமாவளவனுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் தான். அந்த வகையில் வந்து திருமாவளவன் விஜய் ஆதரிக்கக்கூடிய ஒரு நபர் தான். அதனால் அவர் சொன்னதில் பெரிய ஆச்சரியம் இல்லை. பட் கணிசமான வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு அவர் சொன்னது வந்து டிஎம்கேக்கு கொஞ்சம் நெருடலை ஏற்படுத்தியிருக்கும். அதுபடி நீங்கள் வாக்கு வங்கியை பற்றி பேசுவீங்க அப்படின்னு கண்டிப்பாக வந்து கேட்பாங்க.
ம்.
ஸோ ஓட்டா மாறும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா எப்படி தலைவரே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விஜய்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஷெட்யூல் கேஸ்ட், ஆதி திராவிடர், பட்டியல் சமூகத்தினர் இவங்களோட வாக்குகள் வந்து இப்போவே போயிடும் அப்படிங்கிற பயம் வந்து டிஎம்கேக்கும் அது சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கும் இருக்குது. குறிப்பாக வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி எல்லாமே வந்து விஜயினுடைய சைடில் நம்ம நம்ம கிடைக்கக்கூடிய லிங்க் அடிப்படையில் அவங்க சொல்லக்கூடிய விஷயமும், பொதுப்படையான மக்கள் இருப்பாங்க. ஒரு நூறு பேர் ஒரு மக்கள் கூட்டம் இருக்காங்கன்னா அந்த நூறு பேரில் வந்து ஒரு இருபது சதவீதம் வந்து பொதுவாக சிந்திக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அந்த சிந்தனையாளர்கள் எல்லாமே விஜயினுடைய பேச்சை இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து பதினைந்து சதவீத மக்கள் வந்து விஜய்க்கு வாட்டு வாக்கு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிஎம்கேவினுடைய வாக்குகள் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து பாதிக்கு பாதி வந்து ஆசோலேஷனுக்கு மைண்டுக்கு இப்போ போயிருக்காங்க. அதே மாதிரி ஏடிஎம்கே சைடில் முழுக்க முழுக்க அவங்க சைடில் இருக்கக்கூடிய வாக்குகள் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுடைய மனசை மாற்ற முடியாது. அவங்க ஏடிஎம்கேல வந்து எடப்பாடி இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேக்கு ரெட்டை இலை அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு தான் வாக்கு போடுவாங்க. நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்கிற ஏடிஎம்கே பர்சன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் இப்போது ஆசோலேஷன் மைண்டுக்கு வந்திருக்காங்க.
எனக்கு வந்திருக்காங்க.
ஸோ அப்போ எடப்பாடி தலைமை, இரட்டை தலைமை, ஒற்றை தலைமை இந்த விஷயத்தில் மாற்று கருத்து இருக்கக்கூடிய நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்காங்கல்ல, அவங்க இப்போ ஆசோலேஷன் மைண்டில் இருக்காங்க. இது எல்லாமே மைண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். பட் எலெக்ஷன் டயத்தில் அந்த விஷயங்கள் எப்படினாலும் மாறலாம்.
இன்னொரு விஷயம், இனி வரக்கூடிய எல்லா சாட்டர்டேஸும் இந்த மாதிரி பிரச்சாரம் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் இருக்குது.
ம்
இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது உண்மையிலேயே வரக்கூடிய காலம் மழைக்காலம், நிச்சயமாக இடியும் மின்னலும் இருக்கத்தான் போகுது. அது
பத்தாவதுக்கு ரோட்டோட நிலைமையும் இருக்குது.
ஆமாம், சென்னையில் இருக்கக்கூடிய ரோடும் சரி, நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ரோட்டினுடைய நிலைமை வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. டிஎம்கே இந்த தடவை இருக்கக்கூடிய அமைச்சர்களும் சரி, எம்எல்ஏக்களும் சரி, ஏகப்பட்ட இந்த ஊரக வளர்ச்சித்துறையிலையும் சரி, பொதுப்பணித்துறையிலையும் சரி அமைச்சர்கள் நிறையா சாப்பிட்டாங்க, மக்களுக்கு எதுவும் செய்யலை அப்படிங்கிற கோபம் வந்து மக்களுக்கு இருக்குது. குறிப்பாக வந்து ரோடே கிடையாது, எங்கேயுமே ரோடு கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா என்ஹெச் இருக்குது, சுங்கச்சாவடிகள் போகக்கூடிய இடத்துல வந்து ரோடு இருக்குது, மீதி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே ரோடு வந்து டோட்டல் ஃபால்ட்டு. இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து தினம் தினம் அந்த ரோடை கிராஸ் பண்ணும்போதே அவங்களுக்கு கோபம் இருக்குது. அதே ரோட்டில் தான் இப்போ விஜயும் போயிட்டுருக்காரு. அப்போ எதேச்சையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் விஜய் பார்க்குறாரு. ஒவ்வொரு வீக்கெண்டுமே இனிமேல் செலிப்ரேஷன் தான், கண்டிப்பாக பட்டாசாக இருக்க போது. விஜயினுடைய ஒவ்வொரு ஸ்பீச்சுமே வந்து ரெண்டாவது பேச தெரியாத ஆள் மாதிரி கூட கிடையாது, ரொம்ப நடிகன் சூப்பராக பேசுகிறாப்புல. ஸோ பேச்சுலையும் குறை சொல்ல முடியாது. ரொம்ப கான்சியஸாக வந்து சில வார்த்தைகளை விட்டுறாரு. மேடைகள்லையும் சரி, பிரச்சார காலத்துலையும் வந்து ரொம்ப அவர் எல்லாருடைய ஐ கான்டாக்டையும் பார்க்குறாரு. மைக்கு சரியில்லைன்னு இவங்க ஆளுங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து அங்கேருந்து மக்கள் வந்து ரியாக்ஷன் சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் பேசுகிறது கேட்குதான்னு ஃபஸ்ட்டு அவர் தான் கேட்க ஆரம்பிக்கிறார். சுச்சுவேஷனை ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக இருக்கார். நீங்கள் நல்லா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பழைய காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, பசங்களுக்கு வந்து பசங்களால் எல்லா விஷயத்தையும் கவனிக்க முடியாது, ஃபோக்கஸ்டாக மட்டும் இருப்பாங்க, பெண்கள் தான் எல்லா விஷயத்தையும் கவனிப்பாங்க அப்படின்னு. பட் ஒரு நடிகன் வந்து எல்லா பக்கமும் கேமரா தன்னை சுற்றி இருக்கும்போது அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாத்தையும் கவனிக்கக்கூடிய பக்குவம் வந்துடும். அது மாதிரி மக்களுடைய சிந்தனை என்ன, மக்களுக்கான தேவை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு விளையாட வந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி. பார்ப்போம், அவர் ஜெயிப்பாரா தோப்பாரா அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டு அரசியலில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய தாக்கத்தை Vijay நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏற்படுத்துவார்.
என்னோட கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்தடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.